Lanjam Thavir Nenjam Nimir. நாடு விடுதலை பெற்ற பிறகு மக்களவைக்கும் மாநில சட்டமன்றங்களுக்கும் சேர்த்து முதல் பொதுத் தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு நடத்தப்பட்டது. இப்போது பதினெட்டாவது மக்களவைத் தேர்தல் ஏழு கட்டங்களாக நடைபெற உள்ளது. அத்துடன் ஆந்திரம், அருணாச்சல பிரதேசம், ஒடிசா, சிக்கிம் மாநிலங்களின் சட்டமன்றங்களுக்கும் தேர்தல் நடைபெற உள்ளது. அரசியல் கட்சிகள் ஒவ்வொரு தேர்தலின் போதும் தங்கள் வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்தால் என்னென்ன செய்வோம் என்பதை தேர்தல் அறிக்கையாக தயாரித்து வெளியிடுகின்றன. தேசிய கட்சிகளைப் போலவே மாநில கட்சிகளும் தேர்தல் அறிக்கை வெளியிடுகின்றன. இதில் நாட்டிலும் மாநிலத்திலும் நிலவும் சிக்கல்களுக்கு தீர்வை கூறி தாங்கள் ஆதரவளிக்கும் கட்சியிடம் அதை செயல்படுத்த வலியுறுத்துவோம் என்று உறுதியளிக்கின்றன. நாடு விடுதலை பெற்ற பின் தொடக்கத்தில் வேளாண்மை, தொழில் வளர்ச்சிக்கான கட்டமைப்புகளை ஏற்படுத்துதல், கல்வி கூடங்கள் கட்டுதல், மின் உற்பத்தி திட்டங்கள், மருத்துவமனைகள் கட்டுதல், இருப்பு பாதைகள், நெடுஞ்சாலைகள் அமைத்தல் ஆகியன அரசியல் கட்சிகளின் தேர்தல் அறிக்கையில் உறுதிமொழிகளாயின. அதன் பிறகு உணவு தானிய விளைச்சலில் தன்னிறைவு, தொழில் வளர்ச்சி, சேவைத்துறை வளர்ச்சி ஆகியவற்றை கூறி வாக்கு கேட்டனர். நாடு விடுதலை பெற்று எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆகியும் கல்வி, மருத்துவம், உணவு, குடிநீர், இருப்பிடம், அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் ஆகியவற்றை பெறாதவர்கள் இன்னும் கோடிக்கணக்கானோர் உள்ளனர். அதனால் இந்த கூறுகள் எல்லா தேர்தல் அறிக்கைகளிலும் இடம்பெற்று வருகின்றன. இந்திரா காந்தி ஆட்சியில் கொண்டுவரப்பட்ட அவசர நிலையின் கொடுமைகளை பரப்புரை செய்ததால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற ஆறாவது மக்களவைத் தேர்தலில் காங்கிரஸை தோற்கடித்து ஜனதா கட்சி வென்றது. ஜனதா கட்சி தலைவர்களின் பதவி போட்டியால் அந்த ஆட்சி மூன்று ஆண்டுகளில் கவிழ்ந்தது. நிலையான ஆட்சி என்ற முழக்கத்துடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு ஏழாவது மக்களவைத் தேர்தலில் congress வெற்றி பெற்றதால் மீண்டும் ஆட்சி அமைத்த இந்திரா காந்தி வறுமை ஒழிப்புக்கும் ஊரக வளர்ச்சிக்கும் முன்னுரிமை அளித்து திட்டங்களை நிறைவேற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஒன்பதாவது மக்களவைத் தேர்தலில் இராணுவத்திற்கு போஃபர்ஸ் பீரங்கிகளை வாங்கியதில் ஊழல் நடைபெற்றதாக காங்கிரஸை குற்றஞ்சாட்டி எதிர்க்கட்சிகள் பரப்புரை செய்தன. அந்த தேர்தலில் வென்று தேசிய முன்னணி என்ற பெயரில் கூட்டணி ஆட்சி அமைத்த வி பி சிங் மண்டல் ஆணைய பரிந்துரைப்படி பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீட்டை நடைமுறைப்படுத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு பத்தாவது மக்களவைத் தேர்தலில் முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி படுகொலையால் எழுந்த அனுதாப அலையால் congress தனிப்பெரும் கட்சியாக வென்று ஆட்சி அமைத்தது. இந்த ஆட்சி காலத்தில்தான் உலகமயம், தனியார் மயம், தாராளமயம் என்ற போக்குக்கு காரணமான உலக வணிக உடன்பாட்டில் இந்தியா கையொப்பமிட்டது. அதை அடுத்து வந்த ஐக்கிய முற்போக்கு கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி அரசுகள் அதை கடுமையாக நடைமுறைப்படுத்தின.
வரியில்லா வணிக உடன்பாடு, ஏற்றுமதி பொருட்களை தயாரிக்கும் தொழிற்சாலை, சிறப்பு பொருளாதார மண்டலம், பல துறைகளில் நேரடி வெளிநாட்டு முதலீட்டுக்கு அனுமதி ஆகியவற்றால் ஊரக பொருளாதார கட்டமைப்பே சிதைந்து மரபு வழியான பல தொழில்கள் அழிந்து போயின. சில அழிவின் விளிம்பில் உள்ளன. இதனால் நாட்டின் வேலையின்மையும் வறுமையும் பொருளாதார ஏற்றத்தாழ்வும் அதிகரித்துள்ளது என்கிறார் திருவாளர் தமிழர். புதிய வசதிகள் கொண்ட மருத்துவமனைகள், உலகத்தர உயர்கல்வி நிறுவனங்கள் கட்டப்பட்டாலும் அவற்றில் ஏழைகள் நுழைய பெருந்தடைகள் உள்ளன. எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும், கல்வியும் மருத்துவமும் இலவசமாக கிடைக்க வேண்டும் என்ற நோக்கங்கள் அடிபட்டு போயின. முப்பது ஆண்டு காலத்தில் நிகழ்ந்த மாற்றங்களால் பணம் இருந்தால் மட்டுமே தரமான கல்வியும் மருத்துவமும் பெறலாம் என்கிற நிலை உருவாகியுள்ளது. இந்நிலையில்தான் மத்தியில் பத்தாண்டுகளாக ஆளும் பாஜக மீது தேர்தல் பத்திர முறைகேடு, பி எம் கேர்ஸ் நிதியின் வெளிப்படையற்ற தன்மை, சர்வாதிகாரம், பெருநிறுவனங்களுக்கு ஆதரவான போக்கு, இந்துக்களிடம் மதவெறியை தூண்டுதல் ஆகிய குற்றச்சாட்டுகளை கூறி எதிர்க்கட்சிகள் பரப்புரை செய்கின்றன. அதே நேரத்தில் வளர்ச்சி, முன்னேற்றம், தேசிய ஒருமைப்பாடு என்று முழங்கி வரும் பாஜக தங்களை எதிர்க்கும் குடும்ப கட்சிகள் ஊழலில் திளைப்பதாகவும் வாரிசு அரசியல் செய்வதாகவும் குற்றம் சாட்டுகிறது. சாதி மத வெறிவூட்டும் கட்சிகள், ஊழல் கட்சிகள், குடும்ப கட்சிகள் ஆகியவற்றை புறக்கணித்து தமிழ்நாட்டு மக்கள் நலனையும் இயற்கை வளத்தையும் காக்கும் அக்கறை கொண்ட நல்லோரை தேர்ந்தெடுப்பது மக்களின் கடமையாகும் என்கிறார் திருவாளர் தமிழர். இந்த செய்தி அறிக்கை இத்துடன் நிறைவடைந்தது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நாம் அதிகம் நேசிக்கும் நம் தமிழ்நாட்டில் நேர்மை தீ பரவ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.